bharathiraja வந்து இந்த திரைத்துறையில் ஒரு பெரிய பிரேக் த்ரூ கொடுக்குறாரு. ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து நமக்கு பார்த்து பழகின முகங்கள் மாதிரி காட்டுறாரு.
ம்.
அதுக்கு முன்னாடி ஹீரோயின்னா பட்டு புடவை அது இதுன்னு பூ தலை நிறைய பூ வச்சு ஏதோ கல்யாண வீட்டுக்கு போகிற ஆள் மாதிரியே இருக்கும். இவர் தான் சாதாரணமாக வெத்தலை போட்டு துப்பிக்கிட்டு கொண்டை போட்டு வர பொம்பளை, கோமணம் கட்டிட்டு வர ஆள் அப்படின்னு கிராமப்புறங்கள்லேயும் நம்ம வீடுகள் பக்கத்துலேயும் நம்ம பார்க்கக்கூடிய சாதாரண மனிதர்கள் போலவே அவர்களை காட்டினார். பொம்பளைங்க வேலைக்கு போனால் இப்படி தான் எல்லாரும் கையை பிடிச்சி இருப்பான் அப்படின்னு சொல்லி எடுத்து சொன்னார். அதுக்கு அர்த்தம் என்ன? அப்போ பொம்பளைங்க வேலைக்கு போகாதீங்கன்னு அர்த்தம். ஒரு கதையில் இப்படி சொல்லியிருக்காங்க பாரு அப்படின்னு பார்க்கக்கூடாது, அதன் மூலமாக என்ன நீதியை சொல்ல வராங்கன்னு பார்க்கணும். இந்த கூத்தெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. அதையெல்லாம் மாற்றி கொஞ்சம் நிஜத்துக்கு நெருக்கமாக கொண்டு வந்தது பாரதிராஜாவின் மிகப்பெரிய சாதனை.
ம்.
அது மட்டும் இல்லை, இன்னொரு வேதனை என்னென்னா, இவர் வந்ததுக்கப்புறம் தான் மயிலே மயிலே அப்படின்னு சாதாரணமாக கூப்பிட்ற மாதிரி உள்ள டைலாக்லாம் வைக்கலான்றதே அதுக்கப்புறம் தான் தெரிய ஆரம்பிக்குது. இப்போ இன்னும் நிறைய விஷயங்கள் சட்டிலாலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ உள்ள படங்கள்லாம். அவர் பையன் மனோஜ் வந்து ஆக்சுவலாக டேரக்டர் ஆகணும்னு தான் அவருக்கு ஆசை.
ம்.
அதனால் போட்டு தேவையில்லாமல் இவர் நடிக்க வச்சு ஹீரோ ஆக்குறேன்னு சொல்லி பல காம்ப்ரமைஸ்களை பண்ணி, அது நிறைய பேர் சொல்லுவாங்க, கமலஹாசனை கோமணத்தோடு நடிக்க வச்சார், அவர் பையன் தாஜ்மஹால் படத்தில் ஜீன்ஸ் போட்டு நடிக்க வச்சார் அப்படின்னு. தாஜ்மஹால் படம் வரும்போது கிராமத்தில் எல்லோரும் ஜீன்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க, அவ்வளோதான்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் எழுத்தாளர் மற்றும் வரலாற்று பகுப்பாய்வாளர் திரு krishnavel TS அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நிறைய வரலாறு, சாமியார் சீரியஸ் இது மாதிரிலாம் நிறைய பேசியிருக்கோம். சினிமா சம்பந்தமான சில விஷயங்கள் பேசலாம் அப்படின்னு. குறிப்பாக வந்து அப்போது வந்த திரைப்படங்கள், அந்த காலகட்டத்தில் வந்த திரைப்படங்கள் அப்படின்றது ஒரு ஸ்டூடியோக்குள்ளார இருந்த ஒரு சினிமா காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அது பாலச்சந்தர் காலகட்டம், அதற்கு முன்னாடி அப்படின்னு நிறைய இருந்துச்சு. ஆனால் bharathiraja அப்படின்னு ஒரு நபர் வந்ததற்கு பிறகு தான் இந்த ஸ்டூடியோ கலாச்சாரம் அப்படின்றதே முற்றிலுமாக வந்து இதாகி வெளி உலகத்துக்கு வராங்க. ஒரு கிராமத்தில் போய் லைவ் லொக்கேஷனில் படம் எடுக்கிற மாதிரியான விஷயங்கள். bharathiraja இயக்குநர்களை மிக முக்கியமானவர், நிறைய தடைகளை உடைத்தெறிந்தவர். இப்படி தான் ஒரு கதை இருக்கணுன்றதே கிடையாது அப்படின்றதெல்லாம் உடைத்து எரிந்த ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு ஒரு ஐக்கானாகவே இருக்கார். அந்த காலகட்டம் எப்படி சார்? ஏன்னா bharathiraja மாதிரி ஒரு புது இயக்குனர் வராரு, அந்த தடைகளெல்லாம் உடைச்சு உள்ளே வராருன்னா அந்த காலகட்டம் எப்படி இருந்தது அந்த tamil cinema?
அது tamil cinema மட்டும் இல்லை, மொத்தத்தில் சினிமான்னு எடுத்துக்கினாலே முதலில் திரைப்படங்கள் எடுக்க தொடங்கியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெஜிஷியன்ஸ்.
மெஜிஷியன்ஸ். ம்.
வித்தியாசமாக ஒன்று ஸ்க்ரீனில் காட்டணும்னா எதை காட்டுறது? மேஜிக் ஷோ பண்ணி அதையே எடுத்து போட ஆரம்பித்தாங்க. முதல் முறையாக திரைப்படத்தில் ஒரு ட்ரெயின் வர காட்சி வந்தப்போ அந்த ட்ரெயின் வர்றதை எடுத்து பார்த்து மக்கள்லாம் விலகி ஓடினாங்களாம், நம்ம மேலே வந்து ட்ரெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாக பொய்யான்லாம் தெரியாது. ஆங்கில திரைப்படங்களில் ஒரு முக்கிய பங்காற்றியவர் சார்லி சாப்ளின்.
ஹியூமர் அப்படின்ற ஒரு கான்செப்டை கொண்டாடலாம். செல்ஃப் சர்க்காஸ்டிக் ஹியூமர், தன்னை தானே சர்க்காசம் பண்ணி அதன் மூலமாக ஒரு ஹியூமர்.
ம்.
அந்த கான்செப்ட் தான் இன்றைக்கி வர நம்ம வந்து ஜோக்குன்னு எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் வடிவேலு வந்து அதை மிக மிக சிறப்பாக செய்து ஒரு சகாப்தமாக மாறிவிட்டாருன்னு சொல்லலாம். நீங்கள் வடிவேலு மட்டும் இல்லை, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு ரூல் போடுதுன்னு வச்சுக்கிங்களேன், என்ன வேணால் மீம்ஸ் போட்டுக்கோ, வடிவேலு மூஞ்சோ டைலாகோ வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் அவ்வளோதான், மீம்ஸ் போடுறவன் போகிறான் செத்தான், மீம்ஸே போட முடியாது.
அதுக்குமே வடிவேல் தேவைப்படுவார்.
ஆமாம் ஆமாம், அப்படியா இப்போ அப்படி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றவர்கள்னு அந்தந்த துறையில் ஒவ்வொருத்தர் இருக்கிற மாதிரி bharathiraja வந்து திரைப்பட இயக்கத்தில் ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒரு மைல்கல்னு சொல்லலாம்.
அதுக்கு ஒரு மீம் போகிறதுக்கே வடிவேல் தேவைப்படுவார்.
அது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அது வந்து ஒரு மாதிரி ஸ்டீரியோ டைப் ஆகிடும்.
ம்.
அந்த டெம்ப்ளேட்டை விட்டு வெளியே எடுத்தோம்னா படம் ஓடாதோன்னு பயப்படுவாங்க. எடுக்க தெரியாமலாம் இல்லை, முதல்ல புரிஞ்சுக்கணும், எடுக்க தெரியாமலாம் இல்லை. நான் சொல்லும்போதே பல திரைப்படங்களை பற்றி பேசும்போது, இயக்குநர்களை பற்றி பேசும்போது நான் சொல்லுவேன், இந்த படம்லாம் காப்பி அடிச்சு எடுத்த படம், இது காப்பி காப்பின்லாம் நம்ம சொல்லுவோம். சொல்கிறது ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். அது காப்பி கிடையாது ஆக்சுவலாக. அது என்னென்னா அது ஒரு சக்ஸஸ்ஃபுல் டெம்ப்ளேட்டு.
ம்.
அப்போ அந்த சக்ஸஸ்ஃபுல் டெம்ப்ளேட் மாதிரியே ஒன்று எடுத்துட்டா ஓடிரும் அப்படின்றது ஒரு 50% கேரண்டி.
சக்ஸஸ், அந்த நம்பிக்கை,
ஏன்னா பல கோடிகள் இன்வால்வ் ஆகக்கூடிய ஒரு பிஸ்னஸ் ஓடாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு சிக்கல் இருக்குல்ல. இப்போது நீங்கள் எந்த சாப்பாடு எடுத்தீங்கனாலும் 3 விஷயம் கண்டிப்பாக இருக்கும். அது எந்த நாட்டு சாப்பாடாக இருந்தாலும், நம்ம ஊரில் மட்டும் சொல்லலை, உலகத்திலேயே எந்த நாட்டு சாப்பாடாக இருந்தாலும் அந்த சாப்பாட்டில் 3 விஷயம் இருக்கும். ஒன்று உப்பு இருக்கும், புளிப்பு இருக்கும், காரம் இருக்கும். இது 3 இல்லாமல் எந்த ஊர்லேயும் சமைக்க மாட்டாங்க. ஒரு ஊரில் புளிப்புக்கு புளி யூஸ் பண்ணுவாங்க, இன்னொரு ஊரில் எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணுவாங்க, இன்னொரு ஊரில் தக்காளி யூஸ் பண்ணுவாங்க. பயன்படுத்தக்கூடிய பொருள் தான் வேறையாக இருக்கும். காரம்னா ஒரு இடத்துல மிளகு யூஸ் பண்ணலாம், ஒரு இடத்துல மிளகா யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த 3 விஷயத்தை பயன்படுத்தி, உப்பு புளி காரத்தை பயன்படுத்தி நீங்கள் சாம்பார் பருப்பு போட்டு சாம்பார் வைக்கலாம், பருப்பு போடாமல் கத்திரிக்காய் போட்டு கத்திரிக்காய் குழம்பு வைக்கலாம், இல்லை கத்திரிக்காய்க்கு பதிலாக கருவாடு போட்டு கருவாடு குழம்பு வைக்கலாம், மீன் போட்டு மீன் குழம்பு வைக்கலாம், என்ன வேணால் மாற்றி மாற்றி பண்ணலாம். ஸோ அதே போலத்தான் திரைப்படங்கள்லேயும் நவரச இந்த உணர்வுகளை, நவரசம்னு சொல்கிறாங்களே அந்த உணர்வுகள், காதல், சோகம், கோபம், இப்படி இருக்கக்கூடிய அந்த 9 வகையான விஷயங்களையும் சரியான கலவையில் கொடுக்கறது தான் ஒரு திரைப்படமாக இருக்கும்.
சந்தோஷம், ஆச்சரியம்.
அந்த திரைப்படம் அது வந்து சஸ்பென்ஸ் த்ரில்லராக இருக்கலாம், லவ் ஸ்டோரியாக இருக்கலாம், எது இருந்தாலும் இந்த 9 வகையான உணர்ச்சிகளும் அதில் காட்டப்படும். அப்படி காட்டும்போது ஒருத்தனுக்கு வந்து ஒரு புது தாட் வந்து அதை வச்சு நம்ம பண்ணலான்னு அவன் யோசிப்பான். அப்படி யோசித்து அது ஓடாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு தான் தயாரிப்பாளர் பயப்படுவாங்க. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே அவர் தான் காசு செலவு பண்ணுறாரு.
இது காசு திரும்பி வருமா வராதா அப்படின்றது தெரியாமல் கடைசி வரை முழிச்சிட்டு இருக்கிறது ப்ரொடியூசர் மட்டும்தான். மற்ற எல்லாருக்கும் பேசின அன்றைக்கே காசு வந்துடும் கைக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது தயாரிப்பாளரையும் கன்வின்ஸ் பண்ணி படத்தை எடுக்கணும், படத்தை வெளியே போய் எடுப்போம். உள்ளே வச்சு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க அதுக்கு முன்னாடிலாம். அதுக்கு முன்னாடி வந்து எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன், முத்துராமன், எஸ்எஸ்ஆர், இப்படி ஒரு 5-6 பேர் தான் நடிகர்கள்.
அப்புறம் சிவகுமார் வந்தார்.
ஆமாம், இவங்களெல்லாம் தாண்டிலாம் சிவகுமார்லாம் ரொம்ப பின்னாடி இல்லை. இவங்களெல்லாம் தாண்டி யாருமே வந்து போகவும் மாட்டாங்க. படம் எடுக்கணும்னா சரி ஏவிஎம்மில் சொல்லிட்டுப்பா ஸ்டூடியோக்கு அப்படின்றவாங்க. கேமராமேனுக்கும் தெரியும் கண்ட்ரோல்டு லைட்டிங்கு. இப்போ மாதிரி அட்வான்ஸ்டு டெக்னாலஜி கேமராலாம் கிடையாது, சாதாரண ஃபிலிம் கேமரா தான். அப்போ அந்த லைட்டிங்லேருந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும், ப்ராடக்ட் வந்து கரெக்டாக வந்துடும் அப்படின்ற நம்பிக்கை இருந்தது. கேமராவை தூக்கிட்டு வெளியே போனால் அந்த லைட்டிங் ப்ராப்ளம் வருமா, லைட்டிங்கில் கரெக்டாக வருமா, இது எல்லாத்துக்கும் ரிஸ்க் எடுக்கணுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. எப்போவுமே யார் ஃபஸ்ட்டு ரிஸ்க் எடுக்கிறாங்களோ அவங்க பேர் தானே வெளியே வரும். ரிஸ்க் எடுத்தது மட்டும் இல்லை, ரிஸ்க் எடுத்து ஜெயிக்கணும். இல்லை, நான் சில பேர் வந்து சொல்லலாம், பாரதி ராஜாவுக்கு முன்னாடியே வெளியெல்லாம் சில பேர் எடுத்திருக்கிறாங்கன்னு. அவங்க பேர் ஏன் சொல்லப்படலை? நிலவில் முதல் முதலில் கால் வைத்தவர் யார்? Neil Armstrong.
ரெண்டாவது கால் வைத்தவர்.
ரெண்டாவது யார் கால் வச்சா? ஜோக்கு வேணா சொல்லுவாங்க, அவரே அவர் வந்து ரெண்டாவது காலை வச்சார் அப்படின்னு. அது இல்லை, ரெண்டாவது ஆள் யார்? யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ஃபஸ்ட்டு செய்யணும், அதை சக்ஸஸ்ஃபுல்லாகவும் செய்யணும், அப்போ தான் அது பேசப்படும். அமெரிக்காவுக்கு முன்னாடியே ரஷ்யா வந்து ராக்கெட் விட்டாங்க, ஏன் அதை பற்றி யாரும் பேசுறதில்ல?
ம்
யூரி ககாரின்னு ஒருத்தர் போயிட்டு வந்தார். அதுக்கு முன்னாடி ஸ்புட்னிக்னு ஒரு ராக்கெட்டில் ஒரு நாயை வச்சு அமிச்சாங்க, அதெல்லாம் ஏன் பேசப்படலை? அதை விட பெரிய லெவலில் ஆளையே கொண்டு போய் இறக்கிட்டாங்க 65ல். அதை போலத்தான் பாரதிராஜா வந்து இந்த திரைத்துறையில் ஒரு பெரிய பிரேக் த்ரூ கொடுக்குறாரு. ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து நமக்கு பார்த்து பழகின முகங்கள் மாதிரி காட்டுறாரு.
ம்
அதுக்கு முன்னாடி ஹீரோயின்னா பட்டு புடவை அது இதுன்னு பூ தலை நிறைய பூ வச்சு ஏதோ கல்யாண வீட்டுக்கு போகிற ஆள் மாதிரியே இருக்கும். இவர் தான் சாதாரணமாக வெத்தலை போட்டு துப்பிக்கிட்டு கொண்டை போட்டு வர பொம்பளை, கோமணம் கட்டிட்டு வர ஆள் அப்படின்னு கிராமப்புறங்கள்லேயும் நம்ம வீடுகள் பக்கத்துலேயும் நம்ம பார்க்கக்கூடிய சாதாரண மனிதர்கள் போலவே அவர்களை காட்டினார். அப்படித்தான் அவர் வந்து திரைத்துறையில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பூகம்பம் மாதிரி உள்ளே வந்தாருன்னு சொல்லலாம். அவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் பழைய நடிகர்லாம் வந்து காலேஜ் போகிறத நிப்பாட்டினாங்க. சரியா? அது என்ன படம், ரொம்ப ஃபேமஸான படம்பா, அண்ணன் தங்கச்சி லவ் ஸ்டோரி, பாசமலர்.
ம்
அதில் ஜெமினி கணேசனும் சாவித்திரியும் காலேஜ் போவாங்க, அதையும் பார்த்தாங்க மக்கள்.
ம்.
ஸோ அதெல்லாம் மாறி புதிய ஃப்ரெஷ் ஃபேஸஸ் அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கப்புறம் தான் வர ஆரம்பிக்குது. இப்போ அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா பாரதி ராஜா அளவுக்கு ஒரு பெரிய பிரேக் த்ரூ பண்ணுற டேரக்டர்னு யாரும் வரல.
இல்லை, அந்த காலகட்டத்திலேயே இப்போ இயக்குனர் சிகரம், இயக்குனர் இமயம் அப்படின்னு 2 பேரால வந்து 2 பேர் தான் டாப் அப்படின்ற மாதிரி இருக்கு. இயக்குனர் இமயம் இவரை சொல்கிறாங்கன்னா காரணம் அவர் வெளியில வந்தார், பல தடைகளை உடைத்தார் அப்படின்னும் போது, இயக்குனர் சிகரம் அப்படின்றவர் அதே ஸ்டூடியோக்குள்ளாரியே எடுத்தவர் தான், நிறைய படங்கள் எடுத்து சக்ஸஸ் பண்ணவர் தான்.
அது அவாளுக்காக படம் எடுத்தார், அதனால சொல்கிறாங்க, வேற என்ன.
புரியல.
அது அவாளுகளுக்கான படத்தை எடுத்தார், அதனால சொல்கிறாங்க, வேற எதுக்காக சொல்கிறாங்க?
ம்.
அவர் என்ன பண்ணார்? அவள் ஒரு தொடர்கதைன்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படத்தின் மூலமாக அவர் என்ன கதை சொல்ல வந்தார்? பொம்பளைங்க வேலைக்கு போனால் இப்படி தான் எல்லாரும் கையை பிடிச்சி இழுப்பான் அப்படின்னு சொல்லி எடுத்து சொன்னார். அதுக்கு அர்த்தம் என்ன? அப்போ பொம்பளைங்க வேலைக்கு போகாதீங்கன்னு அர்த்தம். ஒரு கதையில் இப்படி சொல்லியிருக்காங்க பாரு அப்படின்னு பார்க்கக்கூடாது, அதன் மூலமாக என்ன நீதியை சொல்ல வராங்கன்னு பார்க்கணும். அவள் ஒரு தொடர்கதையில் சுஜாதா வேலைக்கு போவாங்க, வரிசையாக அவங்களுக்கு பாலியல் சீண்டல்களும் தொந்தரவுகளும் இருக்கும். அரங்கேற்றம் குடும்பத்துக்காக ஒரு பொண்ணு வந்து விபச்சாரம் கூட பண்ணலாம் அப்படின்னு படம் எடுத்திருப்பார். கேட்டால் இதெல்லாம் வந்து முற்போக்கான படம், இதெல்லாம் முற்போக்கு, இது இது எப்படி இது எப்படிங்க முற்போக்கு ஆக முடியும்? இது கடைஞ்செடுத்த பிற்போக்குத்தனம். பாலச்சந்தர் படங்களில் பாமா விஜயம் மட்டும்தான் கொஞ்சம் ஓரளவுக்கு சொல்லலாம் பரவாயில்ல அப்படின்னு. திரைப்பட நடிகர்களை பார்த்து பல்ல கட்டிட்டு பின்னாடியே போகாதீங்கன்றது தான் கான்செப்ட் அந்த படத்தில் மட்டும். அதாவது பக்கத்து வீட்டில் பாமான்னு ஒரு ஆக்ட்ரஸ் வந்திருப்பாங்க.
ஆமாம்,
அவங்கள பார்த்து இவங்க வந்து பல செலவுகளை பண்ணி பல கடன் தொல்லையில் மாட்டினாங்கன்ற மாதிரி ஒரு படம் எடுத்திருப்பார். அது ஒன்றை தவிர எனக்கு இன்னும் பெருசாக பாலச்சந்தர் படங்கள்லாம் இம்ப்ரெஸ் ஆனதில்லை.
எதிர்நீச்சல் இதெல்லாமே உங்களுக்கு விருப்பம்.
எல்லாம் பெருசாலாம் இம்ப்ரெஸ் ஆகலை. பாரதிராஜா வந்து வேறு லெவல். அது அதாவது ஒரு படம் வந்து காலத்தை தாண்டி நிற்கணும். ஒரு கலை படைப்பு வந்து காலத்தை தாண்டி நிற்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, அன்னைக்கு எடுத்த அந்த படத்தை இன்னைக்கு உள்ள ஜென்ரேஷனில் ஒரு ஆள் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ரசிக்கணும். அந்த படம் ரசிச்சுது அப்படின்னு சொன்னால் என் பையன் என்ன படம், சிவப்பு ரோஜாக்கள், யூடியூப்பில் பா செம்மையாக இருக்குப்பாப்பா, அப்படியே ஹாலிவுட் படம் மாதிரி இருக்குப்பா அப்படின்னா மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டியிருப்பாங்க.
ம்.
ரொம்ப அட்டகாசமான படம், ஒன்றும் இல்லை.
ஏன்னா அவருக்கே அது வித்தியாசமான படம் இல்லையா?
ஆமாம் ஆமாம், பாக்கியராஜோட கதை அது.
சிகப்பு ரோஜாக்கள். ம்.
அவர் அதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி ஒன்று இருக்குது. பாக்கியராஜ் ராஜேந்தர் வந்ததுக்கப்புறம் திரைத்துறையில் ஒரு பெரிய ஷிஃப்ட் ஆயிடுச்சு. என்னென்னா அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இயக்குனர்கள் இயக்குற வேலை மட்டும்தான் பண்ணுவாங்க.
ஆமாம்,
கதை வேற ஒருத்தர் இருக்கும், திரைக்கதை வேற ஒருத்தர் எழுதுவார், வசனம் வேற ஒருத்தராக இருக்கும், இல்லை திரைக்கதையும் வசனமும் சேர்த்து ஒருத்தர் எழுதுவார், கதை வேற ஒருத்தர் தான் இருக்கும். அப்படி அது அப்படி இருந்தால் தான் சினிமா நல்லா இருக்கும், சரிங்களா? ஜாங்கிரி மாஸ்டரே கூப்பிட்டு நீங்கள் குலாப் ஜாமுனும் செய்யுங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஜாங்கிரி அவர் பெஸ்ட்டுனா அவரை ஜாங்கிரி பண்ணட்டும். குலாப் ஜாமுன் இன்னொருத்தர் பெஸ்ட்டாக பண்ணாருன்னா அவர் அதை பண்ணட்டும். வேற ஒருத்தர் காரக்குழம்பு நல்லா பண்ணுவாருன்னா அவர் காரக்குழம்பு பண்ணட்டும். நீங்கள் ஜாங்கிரி தான் போடுறீங்களா, அப்படியே அதே சட்டியில் கொஞ்சம் காரக்குழம்பும் வைங்க அப்படின்னு சொல்லி அவரை போட்டு டார்ச்சர் பண்ணக்கூடாது. பாக்கியராஜ் வந்து தன்னை நிரூபிக்கணும்னு விருப்பப்பட்டார். அவருக்கு அவ்வளோ திறமை இருந்தது, சும்மா ஒன்றும் வரல. அவருக்கு திறமை இருந்தது. அதில் கதையும் அவரே எழுதினார், திரைக்கதையும் அவரே எழுதினார், வசனமும் அவரே எழுதினார், டைரக்ஷனும் அவரே பண்ணார், நடிக்கிறதும் அவரே நடிச்சுக்கிட்டார்.
டிஆர் மாதிரி.
டிஆர் அதுக்கும் மேலே போயிட்டார். அவர் மியூசிக் எடிட்டிங் அது இது ஒரு 9 இது.
ரெண்டு பேரும் தங்களை நிறுவுவதற்காக தங்களோட எல்லா திறமைகளையும் காமிச்சாங்க. அவங்களுக்கு திறமை இருந்தது. அதுக்காக அதுக்கப்புறம் வர எல்லாரும் அதே செய்யுன்னு சொன்னால் எப்படி?
ம்.
அது கட்டாயமாகி போச்சு.
இல்ல, இப்போ ஒரு விஷயம் வந்து bharathiraja அவர்கள் உடைக்கிறாரு. ஸ்டூடியோக்குள்ளேருந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வராரு. கிராமங்கள காட்டுறாரு. கிராம மக்களையே நடிக்க வைக்கிறாரு. அந்த மக்களை இப்போ இருக்கக்கூடிய நபர்களையே வந்து ஆர்டிஸ்டாவும் மாத்துறாரு அப்படின்போது, இயல்பா சொல்லக்கூடிய கல்ல கூட நடிக்க வைக்கக்கூடிய ஆளு அப்படின்ற அளவுக்கு இது முதல் மரியாதையா இருக்கட்டும், இந்த மாதிரி படங்கள். அதற்கு பிறகு அதே மாதிரி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்களா tamil cinema?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. அண்ணா வந்து ஒரு சேஞ்ச் கொண்டு வர்றாரு சினிமாவில். அதுவரை புராண படம் தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ராமாயணம், சீதா கல்யாணம், மகாபாரதம், நளதமயந்தி, இப்படி தான் படம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அண்ணா வந்து தான் இதெல்லாம் தூக்கி போடுங்கடா, சமூக கதைக்கு வாங்க, நம்ம ஊரில் இருக்க மனோகரனும் பன்னீர்செல்வமும் என்ன பண்ணுறான்னு பேச படத்தில் சொல்லுங்கள் அப்படின்னு அவர் ஒரு சேஞ்சை கொண்டாடுறாரு. அப்போவும் படம் வந்து ஸ்டூடியோக்குள்ளே தான் இருக்குது.
ம்.
ஆனால் கதையோட ஃபார்மெட்டில் ஒரு சேஞ்ச் வருது. அப்போ அதோட தொடர்ச்சியாக நீட்சியாக அதன் பிறகு எல்லாரும் சமூக கதைகளை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போவும் எல்லாரும் ஸ்டூடியோக்குள்ளே இருக்கும்போது இவர் ஸ்டூடியோ விட்டு வெளியே கொண்டு போகிறார். கொண்டு போய் காட்டும்போது மக்களுக்கு இன்னும் பிடிச்சிருக்கு. அந்த காலத்துலலாம் ஹோட்டல்னால் அதுக்கும் ஒரு செட்டு தான் போடுவாங்க,
ம்.
ரெஸ்டாரண்ட்னா அதுக்கும் ஒரு செட் போடுவாங்க, எல்லாத்துக்கும் செட்டு போடுவாங்க.
ஆமா. பார்த்தாலே தெரியும்.
அதுலேயும் ஒரு படம், எனக்கு படம் பேர் ஞாபகம் இல்லை, ஜெய்சங்கர் படம், ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் படம்னு நினைக்கிறேன். பிளாக் அண்ட் ஒயிட்டாக கலரான்னு கூட ஞாபகம் இல்லை, அந்த பழைய காலத்து படம் அது. அந்த ஒரு மாதிரி கௌபாய் படமாக நிறைய இருந்துச்சு.
ஆமா.
அதில் ஒரு படம் போனோடனே ஒரு கிராமத்தில் போயிட்டு இங்கே தங்குறதுக்கு ஏதாவது ஹோட்டல் இருக்காங்க அப்படின்னு எதிரில் ஒருத்தர்கிட்ட கேட்பார். அதான் அங்கே அந்த ஹோட்டலில் போய் தங்குங்க அப்படின்னு காட்டும். பார்த்தா ஒரு ஓட்டு வீடு மாதிரி இருக்கும், உள்ளே போனால் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கும். இந்த கூத்தெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. அதையெல்லாம் மாற்றி கொஞ்சம் நிஜத்துக்கு நெருக்கமாக கொண்டு வந்தது பாரதிராஜாவின் மிகப்பெரிய சாதனை.
ம்.
அது மட்டும் இல்லை, இன்னொரு வேதனை என்னென்னா, இந்த உருகி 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 லவ் பண்ணுறது அப்படிங்கிறத அந்த 70, 80களில் 90கள் வர கூட சொல்லலாம். அந்த உருகி உருகி லவ் பண்ணுற ஒரு கிரிஞ்சு இருக்குல்ல, எனக்கு இப்போ 55 வயசு ஆகுதுண்ணா, இதுவரை எனக்கு அப்படி ஒரு ஃபீல் வந்ததே கிடையாது.
உங்களுக்கு வரலன்றதுக்காக யாருக்குமே வரலன்னு சொல்ல முடியுமா?
ஏன் அது எனக்கு தெரியலையே அப்போ, மேபி எனக்கு வரல அந்த உருகி உருகி லவ்லாம்.
அது உங்களுக்கு தெரியல. மற்றவங்களுக்கு நடந்திருக்கலாம். ம். அவ்வளோதான். உங்களுக்கு வரல. ம்.
எனக்கு யாரை பார்த்தா அது மாதிரி தோணவும் இல்லை.
இல்ல சார், உங்களுக்கு தோணல சார். உங்கள பார்த்து யாருக்காவது தோணியிருக்கலாம். இல்ல வேற யாருக்கோ ஏதாவது நடந்திருக்கலாம்.
இன்னும் சொல்ல போனால் திருமணம் ஆகி ஒரு 3-4 வருஷம் வர கூட அந்த லவ் ஃபீலிங்லாம் என் ஒய்ஃப்ட்ட வரல.
ம்.
அதுக்கப்புறம் இப்போல்லாம் என்ன ஃபீல்னா, என்னோட ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் இருக்கே தவிர, இப்போ கூட அந்த உருகி உருகி லவ்ன்றதெல்லாம் எனக்கு வர, அது ஏன் தெரியல, அப்படி ஒன்று இருக்கானே எனக்கு தெரியல.
அது மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட். அது எதுவும் பண்ண முடியாது.
இருக்கலாம் மேபி.
ஆ.
இல்லை ப்ரோக்ராமிங் டிஃபெக்டாக கூட இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஆனால் அந்த உருகி உருகி லவ் அப்படின்ற ஒரு மேட்ரு வந்து அவர் படங்களில் பார்க்கலாம்.
அது வந்து அதுதான் மெயின் கான்செப்டாக இருந்துச்சு அப்படி வச்சுக்கலாமா அந்த காலம்?
கிட்டத்தட்ட அப்படிதான்.
ம்.
காதல், காதலுக்கான எதிர்ப்பு, எப்படி எதிர்ப்பை மீறி காதலர்கள் சந்திச்சாங்க.
இல்லை, நம்ம bharathiraja பற்றி இவ்வளோ பேசுறதுனால கேட்குறேன். ஏன்னா தொடர் படங்கள், நிறைய படங்கள்
இல்லை, அது bharathiraja அந்த காலகட்டத்தில் அது எடுக்கும்போது அது ஓடுனதுக்கு இன்னொரு ரீசன் என்னென்னா, அப்போல்லாம் வந்து யாரும் போய் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசிடலாம் முடியாது. அப்படியே பேசி லவ்லாம் வந்தாலும் சாதி பிரச்சனை, கடுமையான சாதி பிரச்சனைகள். இப்போவே ஆணவ கொலைகள்லாம் நடக்குது. அந்த காலத்தில் ஆணவ கொலை நடந்துதானே தெரியாத மாதிரி மறைச்சிடுவாங்க.
இது
சொந்தக்காரனே சொல்லுவான் கள்ளிப்பாலை ஊற்றி கொன்னுடு அப்படின்னு.
இல்லை, இந்த மாதிரி எடுத்தாலுமே கூட சில முரண்பாடுகள் இருக்கு இல்லையா? கார்த்தி ராதாலாம் ஒரு படம் நடிச்சிருப்பாங்க இல்லையா, அலைகள் ஓய்வதில்லை.
ஆமாம், அதில் வந்து வசனம் வந்து மணிவண்ணன் வசனம்.
ரொம்ப ம்.
அதனால தான் அந்த பிற்போக்குத்தனமான வசனங்கள். அக்கா படிப்பு ஏற ஏற பாவாடை மேலே போதுரா அப்படின்லாம் டயலாக் இருக்கும். அதெல்லாம் மணிவண்ணனோட அந்த மோசமான சிந்தனை. மணிவண்ணன் மிகப்பெரிய சிந்தனையாளர் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அவர் கம்யூனிஸ்டுன்றதே என்னால் ஏற்றுக்க முடியல. அவர் கம்யூனிஸ்டாக இருந்துக்கிட்டு மாமன் மகள் படம்லாம் எடுத்திருப்பார். அக்கா பொண்ணை நான் தான் கட்டிப்பேன் அப்படின்னு. அதெல்லாம் ஒரு படமா அப்படின்னு தான் சொல்கிறேன். காமெடியாக இருக்குன்றதுனால மட்டுமே ரசிக்கலாம், நல்ல படம் அப்படின்னு சொல்லிட முடியாது. அப்படி பார்த்தா போர்னோகிராஃபி கூட தான் நல்லா இருக்குன்னு அதுக்காக ரசிப்பீங்களா? அதை குடும்பத்தோடு உட்காந்து பார்ப்பீங்களா?
என்ன படம்?
போர்னோகிராஃபி. ஸோ படத்தின் மூலமாக என்ன கருத்து சொல்ல வராங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். அந்த விஷயத்தில் bharathiraja கடைசி வரை சறுக்குன மாதிரி எனக்கு தெரியல.
ம்.
எனக்கு தெரிஞ்ச அவர் சறுக்கலை. ஒரு சில இடங்களில் இது மாதிரி மிஸ் பண்ணியிருக்கலாம் அவர். சரி டயலாக் தானே இருந்துட்டு போகுதுன்னு விட்டுருக்கலாம். மற்றபடி அவர் பெருசாலாம் சறுக்குன மாதிரி சொல்ல முடியாது. அதிலும் குறிப்பாக வந்து முதல் மரியாதை வந்து என்னென்னா, ஒரு சிவாஜியால் இப்படி ஒரு மெத்தடிஸ்ட் ஆக்டிங் மாதிரி ஒன்றை பண்ண முடியும் அப்படிங்கிறத தமிழ் திரையுலகத்துக்கே அப்போ தான் காட்டுறாரு.
இல்லை, இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து அதிகமாக பார்த்தது கிடையாது சிவாஜி படங்கள்லாம் வந்து பார்த்துருப்போம். நம்ம சில படங்கள் பார்த்துருப்போம், ராஜபாட் ரங்கதுரை மாதிரியான படங்கள் டிவிகளில் போடும்போது நம்ம பார்த்துருப்போம். என்ன டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது உங்களுக்கு சிவாஜியில் இது bharathiraja எடுத்த அந்த கதாபாத்திரத்துக்கும் மற்றவர்கள் அதுக்கு முன்னாடி வரைக்கும் எடுத்ததுக்கும் என்ன வித்தியாசம் தெரிஞ்சுது?
இல்லை, சிவாஜி வந்து நடிப்பை வந்து நான் குறை சொல்லிட்டேன் அப்படின்னு யாரும் நினச்சக்கூடாது. சிவாஜியோட நடிப்பை நீங்கள் பார்க்கணும்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் பாருங்கள். அதில் அந்த கிளைமாக்ஸ் காட்சியில் பார்த்தீங்கன்னா அவரை சங்கிலி போட்டு கூட்டு வருவாங்க.
ஆமாம்,
கூட்டு வரும்போது அவர் அப்படியே பின்னாடி சங்கிலி பிடிச்சிருக்காங்கன்னா அதை திமிரிக்கிட்டு வர மாதிரி வருவார். அப்படி கொஞ்சம் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா கேமராவில் தெரியும், அந்த சங்கிலி பிடிச்சிருப்பாங்க, அவருக்கு பிடிச்சிருப்பாங்க, சங்கிலி தொங்கிக்கிட்டு இருக்கும், சங்கிலி தொங்கிக்கிட்டு இருக்கும், சங்கிலி தொங்கிக்கிட்டு இருக்கு.
தொங்கிக்கிட்டு இருக்கு.
அப்படி லூஸாக இருக்கிற சங்கிலியை வச்சுக்கிட்டு கூட டைட்டாக பிடிச்சி இழுத்த மாதிரி அவரால் நடிச்சு காட்ட முடியும் அப்படின்றது வந்து அதுதான். அது வந்து ஃப்ளா வந்து டேரக்டர் மேலே தான் ஃப்ளா. அப்போ அவரோட நடிப்பு எப்படி நடிச்சிருக்கிறாருன்னு பாருங்க. அப்போ சிவாஜி நடிப்பெல்லாம் நம்ம குறை சொல்லலை. நான் சொல்ல வந்தது என்னென்னா, நடிப்பு என்பது ரியாக்டிங்காக இருந்தது.
ம்.
நடிப்புன்றது ரியாக்டிங்காக இருந்தது. ஒரு விஷயத்தை வந்து வலிந்து ரொம்ப அதுக்கு காரணம் வந்து அந்த காலத்தில் வந்து எல்லாரும் நாடகத்துலேருந்து வந்தவங்க.
இல்லை, கொஞ்சம் மிகையான நடிப்பாக இருக்கும் அந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லை, மிகையான நடிப்பில் மிகையான நடிப்பு கம்மியான நடிப்புன்னெலாம் ஒன்றுமே கிடையாதுமா.
இல்லை, அது சொல்லுவாங்க இல்லையா, சில வார்த்தைகளில் போடுவாங்கல்ல.
இல்லை, அப்படி ஒரு சொல்லப்படுது, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ம். இப்போ நம்ம இதில் சொல்லணும்னா ஓவர் ஆக்டிங் அப்படின்றவாங்க.
நீங்கள் வாழ்க்கையில் அழுதது இல்லையா, கோவப்பட்டது இல்லையா, வாய் விட்டு சிரித்தது இல்லையா?
எழுதிருக்கோம், எல்லாரும் பண்ணியிருக்கோம், எல்லாமே நடந்திருக்கு சார்.
ஆனால் அதை டெய்லி ஃபுல்லாக செஞ்சுட்டே இருக்கீங்களா?
வாய்ப்பே இல்லை.
ஸோ ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு ஹை இருக்கும், ஒரு லோவும் இருக்கும். ஒரு திரைப்படம்ன்றது வந்து காட்டுறது வந்து அந்த கதாநாயகன் இல்லை கதாநாயகியோட ஹை லோ அந்த பாயிண்ட்டை மட்டும் தான் அவங்க காட்டிட்டு போக முடியும். அவங்க டெய்லி லைஃப்பில் என்ன நடக்குதுன்னு உட்காந்து 4 இட்லி சாப்பிட்றதெல்லாம் காமிச்சிட்டு இருக்க முடியாது. கரெக்டா? ஸோ அந்த படங்களில் அந்தந்த உணர்வுகள் வரும்போது அந்த உணர்வுகளை காட்டுவதற்கு நடிச்சு தான் ஆகணும்.
அது என்ன வித்தியாசமாச்சு?
என்ன கொஞ்சம் அந்த காலத்தில் வந்து இருந்தவங்கலாம் மேடை நாடகத்துலேருந்து வந்ததுனால அப்போல்லாம் மைக்கும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீ இங்கே இருந்து அந்த லாஸ்ட்டில் நிற்கிறவனுக்கு கேட்குற வரை நீங்கள் பேசி ஆகணும்.
சத்தமாக பேசி.
அந்த எக்ஸ்பிரஷனை வந்து குரல்லையும் காட்டி ஆகணும். அப்போது அப்படி நடித்து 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 பழகுனதுனால அவங்களே சினிமாவுக்கு வரும்போது அதே நடிக்க ஆரம்பித்தாங்க. அதை பார்த்து எல்லாருமே அதே மாதிரி நடிக்க ஆரம்பித்தாங்க. இவர் வந்ததுக்கப்புறம் தான் மயிலே மயிலே அப்படின்னு சாதாரணமாக கூப்பிட்ற மாதிரி உள்ள டைலாக்லாம் வைக்கலான்றதே அதுக்கப்புறம் தான் தெரிய ஆரம்பிக்குது. இப்போ இன்னும் நிறைய விஷயங்கள் சட்டிலாலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ உள்ள படங்கள்லாம்.
இல்லை, நான் கேட்டது சிவாஜியோட அந்த முதல் மரியாதையில் இருந்த அந்த டைமென்சேஷன்.
அல்ல, அந்த முதல் மரியாதையோட கேரக்டரைசேஷன் தான் அதில் முக்கியம்.
ம். ஏன்னா வேற ஒரு டைமென்ஷனில் இருந்தார் இல்லையா?
இல்லை, அதாவது ஒரு வயசான ஒருத்தர் வந்து வாழ்க்கையில் முதல் தடவையாக அவருக்கு லவ் வருது, இல்லை அவர் தான் கல்யாணம் ஆச்சுன்னா அவருக்கு அந்த கல்யாணமே வந்து என்னன்றதெல்லாம் பின்னாடி காட்டுவார் அவர்.
ஆமாம்,
அவரை பொறுத்தவரை அந்த வயசானவர் ஆகிறவரை அவர் ஒரு பேச்சுலர் தான். அவர் எந்த பெண்ணையும் சந்திச்சதில்லை, எந்த பெண்ணையும் காதலிச்சதில்லை. அப்போ ஒரு வயது முதிர்ந்த ஒருத்தருக்கும் ரொம்ப சின்ன வயசு பொண்ணு ஒருத்தருக்கும் லவ் வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வச்சு ஒரு ஆங்கிளில் பண்ணியிருப்பார். ரொம்ப அருமையாக இருந்தது. பின்னாடி கூட இன்னும் ரீசெண்டாக அதுக்கப்புறம் இப்போ நான் சொல்கிறது ரீசெண்டாக நான் எனக்கு ரீசெண்ட்டு 90களில் வந்து ஒரு படம் வந்தது. அந்த படம்
அது யாருக்குமே ரீசெண்ட் கிடையாது. 25 வருஷம் ஆயிடுச்சு, 35 வருஷம் ஆயிடுச்சு.
இல்லை, நான் சொல்கிறது முதல் மரியாதையோடு கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு சொல்ல வரேன்.
அப்படி வேணா வச்சுக்கலாம்.
அப்போது அந்த படம் வந்து பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. பிரகாஷ் ராஜ் வந்து ஒரு வயதான கேரக்டர்லையும் இன்னொரு பொண்ணு வந்து ஒரு சின்ன பொண்ணாகவும் நடித்து ஒரு படம் வந்தது. அந்த படம் பெருசாக ஓடலை. காரணம், இதில் கொடுத்த டைரக்டரோட அந்த ட்ரீட்மெண்ட்டு அதில் வரல. ஒன்றும் இல்லை, இது வந்து கிராமங்களில் வந்து சும்மா சாதாரணமாகவே பேசுவாங்க, சும்மா கிண்டலாக பேசுவாங்க, யாரும் சீரியஸாக பேசுறதுலாம் கிடையாது. ஒரு தாத்தா யாராவது சின்ன பொண்ணை பற்றி என்ன கட்டிக்கிறியாடி அப்படின்னு, இல்லை சில பாட்டி சொல்லுவாங்க, டேய் கொஞ்சம் வெயிட் பண்ணுறா, உங்கள் தாத்தா மண்டையை போடட்டும், நானே உன்னை கட்டிக்கிறேன் அப்படிம்பாங்க. அப்படி சும்மா கிண்டலாக பேசுவாங்க. அது மாதிரி இவர் வந்து ராதாவை பற்றி கேட்குற மாதிரியும் அவன் உடனே ஏன் கட்டிக்க கட்டிக்க அந்த கல்லை தூக்கி காட்டு அப்புறம் கட்டிக்கலாம்.
அப்புறம் அவர் அந்த கல்லை தூக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாருன்னு ஒரு சீன் வரும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து நெஞ்சை தொடும். அந்த அவரோட அந்த ஃபீலிங்னு ஒன்று இருக்குல்ல, ஒருவேளை இருந்தாலும் ஒரு நப்பாசை இருக்கு போல, எப்படியாவது தூக்கிட்டா கல்யாணம் பண்ணிடலாம்னு ஆசைப்படுறான் பாரு அப்படின்னு அந்த ஒரு ஒரு சிரிப்பு கலந்த ஒரு நெகிழ்ச்சியான ஒரு ஃபீல் இருக்குல்ல, அந்த மாதிரி ஃபீல்ஸ் தான் வந்து படத்தை வந்து நீங்கள் தூக்கி நிப்பாட்டும். ஒரு படம் வந்து நீங்கள் காட்டக்கூடிய பிரம்மாண்டத்துலலாம் வராது, அதுலலாம் நீங்கள் படம் நிற்காது. அந்த படத்தில் வந்து அதில் வர்ற ஃபீல், அந்த கதாநாயகனுக்கு ஏற்படக்கூடிய உணர்ச்சிகளை வந்து நீங்கள் கரெக்டாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணால் அப்போ தான் அந்த படம் நிற்கும். இன்டர்ஸ்டெல்லார்னு அவ்வளோ பெரிய படம் எடுத்திருப்பாங்க, ஆனால் அந்த படம் முழுக்க பார்த்தீங்கன்னா அப்பா மகன்ற சென்டிமெண்ட் உள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். கரெக்டா? நீங்கள் பல ஆங்கில திரைப்படங்களை எடுத்து பாருங்கள், மிகப்பெரிய பிரம்மாண்டமான படமாக இருக்கும். ஏன் டைட்டானிக் எடுத்துக்கங்க, எல்லாருக்கும் அந்த படத்தில் அந்த கப்பல் ஞாபகத்துக்கே வராது. அவங்களுக்கு ரோஸ் ஜாக் மட்டும்தான் எல்லாருக்குமே ஞாபகத்தில் இருக்கும் அந்த ஃபீல். ஸோ நீங்கள் அந்த ஃபீலிங்கை கொடுக்கணும். அந்த ஃபீலிங்கை கொடுக்கும்போது தான் அந்த படம் ஹிட் ஆகுது. அவதார் வேறு ஒரு படமும் கிடையாதுங்க. நம்ம ஊரில் பிரபு நடித்த ஒரு படம் வந்துச்சு, ஏதோ ஒரு காலனி, வியட்நாம் காலனின்னு ஒரு படம்.
ஆமாம், ஏதோ பேர் சொல்லுவாங்க.
அதுதான் கதையே. பிரபு வந்து அந்த வியட்நாம் காலனியில் குடியிருக்கிற எல்லாரையும் எவாக்குவேட் பண்ண வந்திருப்பார். அப்புறம் அவங்க கூடவே சேர்ந்து போராடி அந்த காலனியை மீட்டு கொடுப்பாருன்னு அதே கதை தான் அவதார். அது அந்த அந்த ஃபீல் இருக்குல்ல, அந்த ஜாக்குக்கும் அந்த அந்த அவதாரில் இருக்க ஒரு பொண்ணுக்கும் ஒரு லவ், அது இதுன்னு அந்த அந்த ஃபீலிங்ஸ் தான் வந்து படத்தை நிப்பாட்டும். அந்த ஃபீலிங்ஸை கரெக்டாக காட்டக்கூடிய நபர் bharathiraja. அது ஏன் அவர் அந்த வேலையை பண்ணாருன்னு தெரில, எனக்கே தெரில. அவர் பையன் மனோஜ் வந்து ஆக்சுவலாக டேரக்டர் ஆகணும்னு தான் அவருக்கு ஆசை.
ம்.
அதனால் போட்டு தேவையில்லாமல் இவர் நடிக்க வச்சு ஹீரோ ஆக்குறேன்னு சொல்லி பல காம்ப்ரமைஸ்களை பண்ணி, அது நிறைய பேர் சொல்லுவாங்க, கமலஹாசனை கோமணத்தோடு நடிக்க வச்சார், அவர் பையன் தாஜ்மஹால் படத்தில் ஜீன்ஸ் போட்டு நடிக்க வச்சார் அப்படின்னு. தாஜ்மஹால் படம் வரும்போது கிராமத்தில் எல்லோரும் ஜீன்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க, அவ்வளோதான்.
அதுக்காக அவரையும் கோவணம் கட்டியா நடிக்க வைக்க முடியும்.
இல்லை, அதுக்காக இப்போ 2020 படம் எடுத்தால் கிராமத்துக்கு கதைன்னு சொல்லிட்டு கோமணம் கட்டியா படம் எடுப்பீங்க? அந்தந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கோ அப்படி தான் எடுக்க முடியும். அந்த தப்பை அதெல்லாம் நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். அதுக்கப்புறம் தேவையில்லாமல் ஒரு படத்துக்கும் அவர் ஸ்க்ரீன் ப்ளேலாம் பண்ணதில்லை. தேவையில்லாமல் கடல் பூக்கள்னு ஒரு படத்தில் போய் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காரு. அந்த படம்லாம் வந்ததே தெரியல, ஓடினதும் தெரியல.
ஆனால் நேஷனல் அவார்டு.
இல்லை, அவருக்கு நேஷ்னல் அவார்டு, அந்த முரளிக்கும் பெஸ்ட் ஆக்டர்.
ஆமாம், இவருக்கும் முரளிக்கும் அவார்டு.
ஏன்னா அந்த படத்துலையும் மனோஜ் இருப்பார்.
ஆமாம்.
இந்த ஸ்க்ரீன் ப்ளேக்காக பெஸ்ட்டு ஸ்க்ரீன் ப்ளேன்னு அவார்டு கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு ஹானரி அவார்டு மாதிரி கொடுத்தாலும் கொடுத்துருப்பாங்களா இன்னொன்னு தெரியல. அவர் டேரக்டர். நான் அதான் திரும்பவும் சொல்லுவேன் எப்போவுமே, டேரக்டர் டைரக்ஷன் மட்டும் பண்ணுங்கள். அது வெற்றிமாறன் எடுத்துங்க, இன்றைக்கி இருக்கிற காம்படிஷனில் வந்து கதை இல்லாமல் போனால் நமக்கு எவனும் ப்ரொடியூசர் வரமாட்டான்னொடனே அவர் வந்து ஒரு 2 படமும் 3 படத்துக்கு வந்து போயிட்டார். ஆடுகளம் முடிஞ்சோடனே ஒரு பேட்டியிலே அவர் சொல்லிட்டார், அவ்வளோதாங்க என்கிட்ட கதை இல்லை அப்படின்ட்டார். என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்கன்னா? என்னங்க, ஒரு டைரக்டராக வரும்போது ஒரு 30 வயசு 35 வயசுனா நான் என்னுடைய 35 வயசு அனுபவத்தில் எனக்கு எதெல்லாம் பெஸ்ட் மொமெண்ட்ஸ்ன்னு தோணுச்சோ அதை எல்லாத்தையும் நான் என் மொதல் படத்தில் வச்சிருவேன். அப்புறம் ரெண்டாவது படத்தில் மிச்சம் மீதி ஏதாவது இருந்ததுன்னா அதை வச்சிருவேன். மூணாவது படத்துக்கு வைக்கிறதுக்கு என்கிட்ட என்னோட பர்சனல் அனுபவத்தில் பெஸ்ட் மொமெண்ட்ஸ்னு எதுவுமே இருக்காது. அப்போ நீங்கள் திரைப்படத்தை விட்டே விலகிடுவீங்களான்னு ஒரு முட்டாள் மாதிரி ஒருத்தன் கேள்வி கேட்டாங்க. எதுக்குங்க விலகணும்? எவ்வளோ பேர் கதை எழுதி வச்சிருக்காங்க, அதில் பெஸ்ட்டான கதையாக ஒன்றை எடுத்தோம்னா அவர் வந்து அவரோட அனுபவத்தில் ஏற்பட்ட ஃபீலிங்ஸ் எல்லாத்தையும் அந்த கதைக்குள்ளே வச்சிருப்பாரு. அதை நம்ம கரெக்டாக படத்தில் காமிச்சா போதும். இதான் மொதல் படத்துல இருந்து செஞ்சுக்கிட்டு இருந்தவர் bharathiraja. அப்புறமா தான் கொஞ்சம் அந்த பையனை ப்ரொமோட் பண்ண நினச்சதுல தான் மிஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். தெரியல, அப்படி அந்த படம்லாம் வந்ததே கூட எனக்கு தெரில, கொரோனா டைமில் வந்ததுன்னு நினைக்கிறேன்.
மீண்டும் மரியாதைன்னு ஒரு படம் பண்ணார். ஆமாம், அப்படின்லாம் ஒரு படம் பண்ணார். கொஞ்சம் இதை வந்து அப்படியே வந்த வேகத்துலேயே அப்படியே
இல்லை, அது வந்து அவர் இன்னொன்று இருக்குது. நம்ம வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகிடுவோம்னா அவுடேட் ஆகிடுவோம். சமூகத்துக்கு இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களை விட்டு நம்ம அவுடேட் ஆகிடுவோம். நம்ம வந்து பழைய சிந்தனையிலே இருப்போம். அதை போய் சொன்னோம்னா போயா கிரிஞ்சி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதில் வந்து வருத்தப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ ஒன்றும் இல்லைங்க. அது என்ன படம், ஏதோ ஒரு படம். அந்த படம் பார்த்துருக்கும்போது யாரா இது ஹீரோயின், இது தெரியாதாப்பா உனக்கு அப்படின்னா. யாரா தெரிலடா, யாரு? ரஷ்மிகா மந்தானியா தெரியாதா அப்படின்னா.
ராஷ்மிகா மந்தனா
மந்தானாவா?
மந்தனா
எனக்கு உடனே ஞாபகம் வந்தது. குரு சிஷ்யன் பார்க்கும்போது எங்கள் அப்பா கேட்டார், யாரா இது அப்படின்னு கேட்டார்.
கௌதமி ஞாபகம் வந்துருச்சா? கௌதமி ஞாபகம் வந்துருச்சா?
ஆ குஷ்பு
ஓகே. ஆ
இல்லை, குரு சிஷ்யன் இல்லை, வருஷம் 16 வேறு ஏதோ ஒரு படம். பிரபுவும் குஷ்புவும் ஜோடியாக வருவாங்க ஒரு படம்.
ஓகே,
I think வெற்றி விழான்னு நினைக்கிறேன்.
அதுதான் ஃபஸ்ட்டு படம், கமல் படம்.
வெற்றி விழா கரெக்ட். இது கமல் இதெல்லாம் தெரியுதுடா. இது அந்த பிரபு கூட ஒருத்தர் யாரெல்லாம் யாருன்னு, போ குஷ்பு தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு நான் சொன்னது எனக்கு ஞாபகம் வந்தது.
ம்
எப்படி இருந்தாலும் ஒரு கட்டத்தில் அவுடேட் ஆகிடும், ஆகாமலாம் இருக்க மாட்டோம். ஆனால் bharathiraja ஒரு மாதிரி சுயம்பாக வந்ததுக்கு பாக்கியராஜ் வந்து இத்தனை டேலண்டோட உள்ளே வந்ததுக்கப்புறம் அதை வந்து ஒரு மேண்டேட் ஆக்கிட்டாங்க. அதை வந்து மேண்டேட் அவங்க ஆக்குனாங்களோ இல்லையோ, அவரோட சீடர்களே ஆக்கிட்டாங்க.
ம்
பாண்டியராஜன் வரும்போது அவரும் இதே மாதிரி எல்லாத்தையும் நானே வச்சிருக்கேன்ட்டு வந்தார்.
அவர் பார்த்திபனும் அதே மாதிரி தான் வந்தார்.
அடுத்தால பார்த்திபன் வந்தார். அப்புறம் கருப்பழனியப்பனும் அது அப்படி தான் வந்தார். கருப்பழனியப்பன் தான் ஞாபகம் வருது. அவர் ரொம்ப சிம்பிளாக சொன்னார், உங்களுக்கு வயசாயிடுச்சுன்னு எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, லேட்டஸ்ட்டாக வந்திருக்க படங்களில் ஹீரோயின் பேர் உங்களுக்கு தெரியாது, ஹீரோயின் பேர் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வயசாயிடுச்சுன்னு முடிவு பண்ணிக்கிங்க அப்படின்னு சிம்பிளாக சொன்னார். இது எங்கள் வீட்டிலேயே நடந்திருக்கு. எனக்கு ரஷ்மிகா மந்தானி தெரியல, மந்தனா தெரியல, மந்தானி மந்தானி நிறைய சொல்லிட்டு இருக்கேன், மந்தனா தெரியல, எங்கள் அப்பாவுக்கு அன்னைக்கு குஷ்பு தெரியல. ஸோ இது காலங்கள் தோறும் இப்படி மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால கூட அவர் அந்த படங்களில் பிற்காலத்தில் ஓடாமல் போனதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். எல்லாரும் எல்லா காலத்துலேயுமே அப்டேட் ஆகியே இருந்துகிட்டு இருக்க முடியாது. சில விஷயங்களை அப்டேட்னு நம்மளால் ஏற்றுக்கிறதுக்கே கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். இப்போ எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, என் பையனை பார்க்க ஒரு பொண்ணு வந்ததுன்னா என்ன ஆகும்? எங்கள் அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும்.
பெரிய பிரச்சனை
பெரிய பிரச்சனை இல்லை, ஹார்ட் அட்டாக் வந்துடும்.
அவங்களுக்கு, பெரிய பிரச்சனை அது.
ஆமாம். ஆனால் அதெல்லாம் இப்போ சாதாரணமாயிடுச்சு. ஸோ அவர் வாழ்ந்த காலத்தில் he was a legend. அவர் ஒரு சகாப்தம். அந்த எப்பவுமே ஒவ்வொரு சகாப்தமும் ஒரு கட்டத்தில் ஒரு முடிவுக்கு வந்துடும். Whether it is good or bad, everything needs an end. So பார்த்தவரை ரசித்தோம் அப்படின்றதோட விட்டுறணும். அதை விட்டுட்டு இன்றைக்கி ஏன் அவர் சரியாக எடுக்கலை, இன்றைக்கி ஏன் அவர் படம் ஓடலைன்னெலாம் கேட்குறது தப்பு.
மிக்க மகிழ்ச்சி சார். என்னோட நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலக்ஸின் சார்பாக மிக்க நன்றி.
நன்றி.